விசுவாசிகள் நாசமா போறதுக்கு காரணமே யார்கிட்ட ஐக்கியமா இருக்கக்கூடாதோ அவங்ககிட்ட ஐக்கியமா இருக்கிறீங்க. ஆதி சபையில இதுக்காகவே அவங்க கஷ்டப்பட்டாங்க, இதுக்காகவே ஒதுக்கி வைக்கப்பட்டாங்க, இதுக்காகவே வேலை இல்லாம இருந்தாங்க. ஏன் தெரியுமா? யாரு கூட பழகக்கூடாதோ அவங்க கூட பழகல, யாரு கூட கூட்டு வைக்க கூடாதோ அவங்களை கூட்டுக்கிட்டு வைக்கல. ஏன்னா வேதத்துக்கு பயந்தாங்க. வேதம் சொல்லுது இப்படி இப்படிதான் இருக்கணும், இந்த மனுஷன் கூட சேரக்கூடாது, சேரல. இப்ப எப்படி தெரியுமா? எல்லாரையும் பிரியப்படுத்துறீங்க. உங்களோட ஜீவியம் ஏன் நாசமா போகுதுன்னா, தேவன் ஏன் கூட இல்லைன்னா, உங்களுடைய ஐக்கியம் யாரு கூட இருக்கக்கூடாதோ அவங்க கூட இருக்கு. ரெண்டு கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பதினான்குல இருந்து பதினெட்டு வரைக்கும் வாசிங்க.
அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக.
ஏன் இப்போ நிறைய பேருடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க, கெட்ட நடத்தை உடைய ரட்சிக்கப்படாத ஜனங்களோட பிணைஞ்சு இருக்காங்க. அந்த அக்கா தான் கூட தான் இருப்பேன். ஏன்? அது எப்பமா நூறு ரூபா கொடுத்துருக்கோம், இல்லை ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கோம், அங்க அடிமை. ஆனா அங்க இருக்கக்கூடியது எல்லாமே விஷம், எல்லாம் உள்ள யாருது. வேதத்துக்கு பயப்படுங்க. ம்
நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தமேது?
அப்ப ஒரு மனுஷன் அநீதி நிறைஞ்ச மனுஷன், அநியாயம் செய்யக்கூடிய மனுஷன், வேலை செய்துட்டு கூலி கொடுக்க மாட்டான். அந்த மனுஷன் எல்லாமே நியாயக்கேடு உள்ள மனுஷன். அந்த மனுஷன் கூட தொடர்பு வைக்காதுங்க. வேதம் தெளிவா சொல்லு, நீ சம்பந்தம் வைக்காத. ஏன் பூ அந்த நாருக்கு மனம் கிடையாதுன்னு இருக்கு. அந்த பூவோட கூட சேர்ந்து கெட்டும் போது அந்த பூனுடைய சாறு இந்த நார்ல பட்டு அந்த நாருக்கு ஒரு ஸ்மெல் வருது. அதே மாதிரி தான். அதனால தான் பைபிள்லே இருக்கு, இப்படி முற்கோபி கூட நண்பனாயிராரு. ஏன்னா அவனுடைய குணம் உனக்கிட்ட வந்துடும். அதே போல தான் கெட்ட சுபாவம் உள்ள யாரு கூட நண்பனார். ஏன்னா அவருடைய அந்த இனிமையான வார்த்தைகள் எல்லாம் கேட்டு கேட்டு அப்ப குடிச்சா என்ன, இல்ல தப்பான காரியங்கள் செய்தா என்ன, இல்ல லஞ்சம் வாங்கினா என்ன, அந்த உங்க இருதயம் கெட்டு போயிடும். ம்
ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது?
ம்
கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது?
கிறிஸ்தவன் என்று சொல்லக்கூடிய மனுஷன் சீர்கெட்ட பேலியாளின் மக்கள்னு சொல்லி ஏலிக்கு ரெண்டு குமாரர்களை குறிச்சு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க கெட்டவங்க, கெட்ட நடத்த உடையவங்க. அப்ப கெட்ட நடத்த உள்ளவங்களுக்கு தான் பேலியாளின் மக்கள், சாத்தானின் மக்கள். அப்ப அப்படிப்பட்டவங்க கூட நீங்க எப்படி இசைஞ்சு போகலாம்? இப்போ ஒரு ஆள்கிட்ட பேசக்கூடாதுன்னு நாங்க சொல்லல. ஆனா அடுத்தவங்களுடைய கெட்ட நடத்தை உங்களுக்குள்ள ஊன்றி வரத்தக்கவாறு ஒரு குறிப்பிட்ட சமயத்துல எல்லா நாளும் சந்திக்கிறீங்க, எல்லா நாளும் பேசுறீங்க, மணிக்கணக்கில் கணக்குல, அப்போ எல்லா கெட்ட நடத்தை உள்ள வந்துடும். இப்ப இசைஞ்சு போயிட்டீங்க. தேவனுக்கு பயப்படுங்க, தேவனுக்கு பயப்படுங்க. ஆகாதவன்னு ஒருத்தன் கண்டா விட்டுருங்க. ம்
அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கேது?
ம்
தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது?
நீங்க தான் தேவனுடைய ஆலயம். உங்களை தேவனுடைய ஆலயமாய் மாத்துவதற்காக அவர் ரத்தம் சிந்தினார். அப்ப உங்களுக்குள்ள தேவன் வாசமா இருக்காங்க புரிஞ்சுக்கிடுங்க. அந்த ஆவியை துக்கப்படுத்தாதுங்க. ம்
நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாயிருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்களே.
ம் ம் ஒவ்வொரு கிறிஸ்தவங்களும் புரிஞ்சுக்கிடணும், நான் தேவனை சுமக்கக்கூடிய தேவனை சுமக்கக்கூடிய ஆலயங்களா இருக்கும். அப்ப தப்பான நடத்தக்கூடிய கூட நம்ம இருக்கும்போது என்ன ஆகுது தெரியுமா? தேவனை சுமக்கல, சாத்தனை சுமக்கிறோம், அவரை துக்கப்படுத்துறோம். ம்
ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய்
வேதம் சொல்லுதுயா, ஏன் உங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லை, நோய் குறையல, வியாதி குறையல, பிசாசு ஏன் போகல, வீட்டுல ஏன் நிம்மதி இல்லை, வீட்லயும் ஆசீர்வாதம் இல்லை? வேதம் உங்களுக்கு குப்பையா இருக்கு. ஆண்டோட வார்த்தை சொல்லுது, ஆனபடியால் நீ சம்பந்தம் கல கலக்கக்கூடாது, இசைஞ்சு இருக்கக்கூடாது, பிணைஞ்சு இருக்கக்கூடாது, இப்படியெல்லாம் இருக்கு. ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவில் இருந்து புறப்பட்டு ம்
ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ம் ம்
அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாயிருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாயிருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்லுகிறார்.
ம் ம் ரொம்ப முக்கியமான வார்த்தை அப்பொழுது. அப்ப இப்போ நீங்க தேவனுடைய குமாரர்களா இல்ல. வேதம் சொல்லுது, விட வேண்டியவர்களை விட்டு சேரக்கூடாதவங்களோட சேராம இருந்து, அப்படி இருந்தா மட்டும்தான் நீங்க அவருடைய பிள்ளைகள். அப்ப அவருடைய பிள்ளைகளாய் மாற வேண்டுமே ஆனால் விட வேண்டியதை விடணும், விட வேண்டிய நபர்களை விடணும். அப்படி விட்டு அதன் பிறகு ஜெபம் பண்ணா அந்த ஜெபம் கேட்கப்படும்.